இதெல்லாம் என்னுடைய ஆப்ஜெக்ட், உங்களோட ஆப்ஜெக்ட். இதை உங்கள் மோதிரம் கொடுங்களேன்.
என் மோதிரத்தையா?
இது ஆ உங்க திருப்பி கொடுத்துருவேன். இது எவ்வளோ நாளாக போட்டிருக்கீங்க நீங்கள்?
இது வந்து என் என்னுடைய வளர்ச்சிக்கு ஆரம்ப ஸ்டேஜில் போட்டது.
சூப்பர். இப்போ இந்த மோதிரம் தெரியுதுங்களா?
ஆமாம்.
இப்போ என்னோட எந்த விரலில் போட்டிருக்கேன்? ஆள் ஆள்காட்டி விரல்.
ஆள் ஆள்கா ஆள்காட்டி வரல.
இப்போ பாருங்கள், இது மாதிரி என்கிட்ட இன்னொரு மோதிரம்லாம் இருக்காது. இதை கல் இது கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது எனக்கு. இதை எடுத்து இங்கே பாருங்கள், இந்த விரல் இருக்குல்ல, இப்படி தூக்கி போட்டால் திரும்பி போய் மாட்டிக்கும்.
எப்படி எப்படி இருங்க.
இது ஒன்றும் இல்லை, இது சொடக்கு போடுறது இந்த சவுண்டு, இந்த இந்த சவுண்டு இருக்கு இல்லையா, இந்த சவுண்டில் இப்படி தூக்கி போட்டால் மோதிரம் இதில் வந்து அழகாக மாட்டும்.
ஆ அம்மா.
நீங்கள் சரியாக பார்க்கல. இந்த மோதிரத்தை எல்லாம் நீங்கள் இப்படி தானே கழட்டுவீங்க?
ஆமாம்.
நான் போட்டிருக்கிறது தெரியுதா?
சரி
நான் இந்த ரெண்டு விரலும் இங்கே தான் பிடிக்கிறேன் மோதிரம். இப்படி கழட்டினா அப்படியே வெளில வந்துடும்.
கட்டுங்க.
இதான் கழட்டினாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், மோதிரத்தோட இந்த விரல்லாம் போட்டுட்டு இப்படியே விரலோட இப்படி கழட்டிடலாம். கழட்டிட்டு அப்படியே அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம்னா அப்படியே
எப்படி?
வேணும்னா இங்கே வாங்க, கிட்ட வாங்களேன். இவரோட இந்த கையை காட்டுங்க. இந்த கையை இந்த கையை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சு இவர் சுண்டு விரல் கிட்ட கிட்டக்க வாங்க, கிட்டக்க வாங்க.
ஆமாம்.
ஒரு சுண்டு விரல் கிட்டக்க இன்னும் நல்லா கிட்டக்க.
நீ கேமரா எடுப்பீங்களா? எடுப்பீங்களா?
ஆ அவர்கிட்ட கொடுத்துருங்க.
அதான் உங்களுக்கு வச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ இதெல்லாம் பண்ணுறீங்களா?
ஆமாம்.
இப்போ நீங்கள் உங்கள் கை நீட்டிக்கோங்க. உங்கள் கை ஆ அந்த கை இப்படி வச்சுருங்க. இந்த கை இப்போ நீங்கள் கண்ணை மூடிடுவீங்க. கண்ணை மூடினதுக்கப்புறம் உங்கள் கையில் தொட்ட மாதிரி இருந்ததுன்னா கண்ணை திறந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள் நான் கேட்கும் போது, சரிங்களா?
ஆ
தொட்ட மாதிரி இருந்தால் மனசுலேயே வச்சுக்கோங்க.
கண்ணை உண்மையாக மூடணும்.
ஆ கண்ணை மூடிக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. நான் கேட்கும் போது அதை கண்ணை திறந்ததுக்கப்புறம் சொன்னால் போதும், சரிங்களா? அப்படிங்களா? கண்ணை மூடிட்டீங்க கரெக்டுங்களா? இப்போ நான் சொல்லும் போது திறந்தா போதும். அப்படியே கண்ணை திறங்க. உங்களுக்கு தொட்ட மாதிரி இருந்ததா?
ஆமாம் ஆமாம்.
ஆ
அது எப்படி என்ன தொட்டு அங்கே தொட்ட மாதிரி இருக்கா? என்னென்ன தொட்டீங்க நீங்க இப்போ?
ஆமாம்,
எப்படிங்க?
இந்த இடத்துல தொட்டேன்.
ஆமா, எனக்கு இங்க தொட்டாங்க.
தொட்டுல
எனக்கு இங்கே தான்
இல்ல கை இங்க தொட்டாங்க, உனக்கு எங்க தொட்டாங்க? ஒன்றும் தொடவே இல்லையே, அவங்க கிட்ட வரவே இல்லையே.
எனக்கு தொட்ட மாதிரி இருந்துச்சே. பிறகு எனக்கு எப்படி தெரியும்?
ஏய்
கண்ணை மூடின எனக்கு இங்கே தொட்டது எப்படி தெரியும்?
இல்ல அவங்க என்னதான் இங்க தொட்டாங்கப்பா, உனக்கு எப்படி வந்துச்சு என்ன?
கண்ணை தானே மூடியிருந்தேன், பார்த்தீங்களா?
ஆமா, உன்கிட்ட யாருமே வரல.
எனக்கு இதில் டச் ஆச்சு.
எப்படி தெரிஞ்சிச்சு?
அதுதான். இப்போ விட்டுருங்க, நார்மலாக விட்டுருங்க. இப்போ என்னென்னா, நீங்கள் ரெண்டு கை இப்படி வச்சுக்கோங்களேன். ரெண்டு கை இப்படி வச்சுட்டு நார்மலாக உட்காந்துக்கோங்க. பக்கெட்டில் வாளி வாளி தூக்குவோம்ல, பக்கெட்டில் தண்ணி, அதில் ஒரு ஒரு கையில் இந்த கையில் வந்து பக்கெட்டில் தண்ணி இருக்கதா நினச்சிக்கோங்க.
ஆமா ஆமா ஆ
இந்த கையில் வந்து ஒரு பெரிய பலூனு, நல்லா காற்று அடிச்சு பலூன் மேலே தூக்கிட்டு போவோம்ல கையை, அந்த மாதிரி இருக்கிறதா நினச்சிக்கோங்க.
ஆமா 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 ஆ பக்கெட் இருக்கு, வாளி தண்ணியில வாளி இருக்கு.
இந்த கையில் என்ன இருக்குது? வாளியில் வாளியில் தண்ணி தண்ணி ஆ நார்மலாக நான் நேரம் உட்காந்துக்கோங்க.
ஆ ஆ
இப்போ நீங்கள் கண்ணை முடிக்க போகிறீங்க. கண்ணை முடிக்கோங்க. கண்ணை மூடிட்டு இந்த வாளியில் உள்ள வெயிட் வந்து அதிகமாகுதுன்னு நினச்சிக்கோங்க. வெயிட் அதிகமாகிட்டே இருக்குது, கை கீழே போயிட்டே இருக்குது, இது வந்து கை மேலே போயிட்டே இருக்குது அப்படின்னு நல்லா இமேஜின் பண்ணுங்க, நல்லா கற்பனை பண்ணுங்க.
வாலி வந்து கீழே இறங்கிட்டே இருக்கு. வாலி கீழே இறங்குது, கீழே இறங்குது, கீழே இறங்குது. இது வந்து பலூன் மேலே தூக்குது, பலூன் மேலே தூக்குது, பலூன் மேலே தூக்குது, வாலி கீழே இறங்குது. அப்படியே நல்லா நல்லா கற்பனை பண்ணுங்க. நல்லா கை மேலே இழுக்குது, இது கை கீழே இறங்குது, இது கை மேலே தூக்குது, இது கை கீழே இறங்குது, கை மேலே தூக்குது, கை கீழே இறங்குது, கை மேலே தூக்குது, கை கீழே இறங்குது, கை மேலே தூக்குது, கீழே இறங்குது. ஓகே, போதுங்களா? அப்படியே ஆ இழுக்குது இல்லை.
ஆமா இருக்குயா.
இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, உங்களை இப்போ நான் கை கொடுத்துட்டு என் கண்ணை பார்த்துட்டு ஜஸ்ட்டு தூங்குங்க அப்படிம்பேன்.
ஆமா
நீங்கள் கண்ணை மட்டும் பாடியை மட்டும் ரிலாக்ஸாக வச்சுருந்தா போதும். ரிலாக்ஸாக வச்சுருந்தா உங்களுக்கு ஒரே ஒரு சஜஷன் சொல்லுவேன், உங்களுக்கு அது ஒரு மேஜிக் ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா?
ம்.
ரெடி? ஃபுல் பாடி ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அப்படியே நல்லா கம்ஃபர்டபுளாக. ஓகே, ரிலாக்ஸாக சூப்பர். இப்போ கை கொடுங்க. என் கண்ணை மட்டும் இங்கே பாருங்கள். சும்மா அப்படியே கண்ணை மட்டும் அப்படியே ரிலாக்ஸாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நான் அப்படியே ஸ்லீப்புன்னு சொல்கிறேன். அப்படியே தலையை தொங்க போட்டு நீங்கள் அப்படியே உங்கள் ஃபுல் பாடி ரிலாக்ஸ் ஆகிட்டா போதும். சரிங்களா? என் கண்ணை பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. ஸ்லீப் எல்லாம் கண்ணை முடிக்கோங்க. அவ்வளோதான், டீப் ஸ்லீப். அவ்வளோ ஃபுல் பாடி ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஃபுல் பாடி நான் சொல்கிற இடம் எல்லாமே ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு காலையும் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ரெண்டு கணுக்காலையும் நல்லா ஃபுல்லாக நல்லா தொங்க போட்டுருங்க. உங்கள் ரெண்டு மூட்டையும் தொங்க போட்டுருங்க, ரெண்டு தொடையும் தொங்க போட்டுருங்க, வை அடி வயிறு தொங்க போட்டுருங்க, வயிறையும் நல்லா நல்லா தொங்க விட்டுருங்க, ரெண்டு செஸ்ட்டு தொங்க விட்டுருங்க, ரெண்டு ஷோல்டர் தொங்க விட்டுருங்க, ரெண்டு கையை தொங்க விட்டுருங்க, உங்கள் கழுத்து நல்லா தொங்க விட்டுருங்க, உங்கள் தலை நல்லா தொங்க விட்டுருங்க. நல்லா ஃபுல் பாடியும் நல்லா ரிலாக்ஸாக வச்சுருங்க. ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். அதாவது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபுல்லாக வந்து நல்லா தொலை தொலைன்னு ஆகி நல்லா ஓய்வு பெறுங்க. நல்லா ஓய்வு, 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 ஓய்வு. உங்களுக்கு நல்லா தூக்கம் வருது, அதை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. நல்லா தூங்குறீங்க, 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 தூங்குறீங்க. இப்போ தூங்கிட்டே இருக்கும்போது நான் சொல்கிறத மட்டும் மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. நீங்கள் நேராக ஒரு இடத்துக்கு நடந்து போகிறீங்க, அங்கே ஒரு லிஃப்ட் இருக்குது. இப்போ நம்ம வந்த மாதிரி ஒரு லிஃப்ட்டு, அதில் பத்தாவது ஃப்ளோரில் இருக்கும். லிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டோம். பத்தாவது ஃப்ளோர்லேருந்து ஜீரோ அழுத்துறீங்க. இப்போ லிஃப்ட்டு க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே பத்தாவதுலேருந்து அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும். ஒன்பதாவது ஃப்ளோரு அப்படியே உள்ளே போகிறோம். எட்டு, ஏழு, ஆறு அப்படியே உள்ளே போயிட்டே இருக்குது. அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று, ஜீரோ அப்படியே உள்ளே போயிட்டு அப்படியே லிஃப்ட்டு கதவு ஓப்பன் ஆகுது. அப்படியே வெளியே நடந்து வந்துட்டு இருக்கீங்க. நான் பேசுகிறது நல்லா கேட்டுட்டு இருக்கு, நான் பேசுகிறது நல்லா கேட்குது, நான் பேசுகிறது நல்லா கேட்குது, நான் பேசுகிறது நல்லா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, நல்லா தூங்குறீங்க, தூங்குறீங்க, தூங்குறீங்க. நீங்கள் ஏந்திரிச்சதுக்கப்புறம் எப்போல்லாம் ஸ்லீப்புன்னு சொல்கிறனோ அதே மாதிரியே இப்போ நல்லா தூங்கிடுவீங்க. எப்போல்லாம் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறனோ அதே மாதிரியே நல்லா தூங்கிடுவீங்க. நல்லா தூங்குங்க அப்படின்னு சொன்னால் இதே மாதிரியே தூங்கிடுவீங்க. தூங்குங்கன்னு சொன்னால் இதே மாதிரியே தூங்கிடுவீங்க. தூங்குங்கன்னு சொன்னால் இதே மாதிரியே தூங்கிடுவீங்க. இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, தூங்கிட்டீங்க, தூங்கிட்டீங்க. ஓகே, ஏந்திரிங்க. தூக்கம் வந்துச்சா ஓரளவு?
ஆமா
நல்லா தூக்கம் ரிலாக்ஸாக இருக்கா?
சரி இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல? இது வந்து ஒரு தியானம் மாதிரி
ஆமா நல்லா இருக்கே,
நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். பாடியில் உள்ள எல்லா பெயின், ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிரும்.
அருமையா இருக்கு.
ஓகே, இப்போ கை கொடுங்க. திரும்பி அப்படியே என் கண்ணை மட்டும் பாருங்கள். ஸ்லீப்னா அப்படியே ரிலாக்ஸ் ஆயிரும். ஸ்லீப் எல்லாம் கண்ணை மட்டும் அப்படியே அப்படியே நல்லா டீப்பாக நல்லா திரும்பி நல்லா தூங்கிருங்க. டீப் ஸ்லீப் நல்லா தூங்கிருங்க, நல்லா தூங்கிருங்க. நீங்கள் நீங்கள் வந்து இதே தூக்கத்தில் தான் இருப்பீங்க. கீழே போயிட்டு ஷோலையும் நான் ஸ்லீப்னு சொன்னால் நல்லா இதே மாதிரி நல்லா தூங்கிடுவீங்க. மக்கள் முன்னாடி மக்கள் முன்னாடி நான் சொல்கிறத அழகாக செஞ்சு காட்டுவீங்க. ஓகே, இப்போ என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணில் நாலில் மூணுங்கிற நம்பரை மறந்துட்டீங்க. உங்கள் மைண்ட்லேருந்தே போயிடுச்சு. உங்கள்கிட்ட கேட்டால் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு இது மட்டும் தான் சொல்லுவீங்க. உங்களுக்கு மூணுங்கிற நம்பரே தெரியாது. ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு. ஓகே, கண்ணை திறங்க. நல்லா தூக்கம் வந்துச்சா?
ஆமா
சூப்பர். உங்களுக்கு மொத்தம் எத்தனை வரல?
பத்து.
பத்து வரல. பதினோரு வரல, பன்னெண்டு வரலாம் கிடையாதுல்ல?
இல்லையே.
இப்படி கை வைங்க. இப்போ நான் இப்படி ஒரு ஒரு வரலாக பிடிக்கிறேன். ஒன்றுன்னு எண்ணுங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அஞ்சு கரெக்டாக இருக்கா?
ஆ.
இப்போ பாருங்களேன், இப்போ உங்கள் மைண்ட் வந்து கொஞ்சம் இதாயிரும், டக்குன்னு இப்படி போயிடும். இப்போ பாருங்கள், இப்போ என்னங்க?
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அஞ்சு. ஓகே, இப்போ என்ன பாருங்கள், திரும்பி என் கண்ணை பாருங்கள். அவ்வளோதான். அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. திரும்பி தூங்குங்க. டீப் ஸ்லீப். நல்லா தூங்குறீங்க, நல்லா தூங்குறீங்க, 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 நல்லா தூங்குறீங்க, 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 தூங்குறீங்க. ஓகே, இப்போ அதே மாதிரியே உங்களுக்கு மைண்டில் மூணுங்கிற நம்பர் மறந்துட்டீங்க. எப்படி கே உங்கள்கிட்ட கேட்டால் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு, இதுதான் உங்கள் மைண்டில் வரும். ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு. மூணுங்கிறதே உங்கள் வாயில் வராது, அதை மறந்துட்டீங்க, சுத்தமாக இல்லை. ஓகே, கண்ணை திறங்க. தூக்கம் வந்துச்சா?
ஆமாம், தூக்கம் வருது.
இப்போ எத்தனை விரல் இருக்கு?
அஞ்சு.
அப்படியே என்னங்க?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அஞ்சு. திரும்பி என்னங்க?
ஒன்று ரெண்டு
ரெண்டு. இப்போ இது
ஆ நாலு அஞ்சு ஆறு.
இது என்னது? நாலு. இது இது ஆறு இருக்கு. இப்போ
அஞ்சு தானே இருக்கு.
இப்போ ஆறா? இப்போ என்னங்க இது? இது என்னங்க? ஏழு
ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று.
பதினொன்று. இப்போ திரும்பி எண்ணுவோம். ஒன்று என்னங்க?
ஒன்று ரெண்டு மூணு ஆ
ரெண்டு நாலு. இது எத்தனை?
இது
இது எத்தனை?
புரியல.
இது எத்தனை? ஒன்று
ஒன்று ரெண்டு மூணு.
மூணு. இப்போ கரெக்டாக இருந்தீங்களா? இப்போ என்னங்க? ஒன்று.
ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஆறு.
இப்போ ஆ ஆ ஆறு ஆறு. திரும்பி இங்கேருந்து ஒன்று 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 ஒன்று.
என்ன மாயெல்லாம் வருது எனக்கு.
என்னங்க என்னங்க?
ஒன்று ரெண்டு மூணு.
ஒன்று ரெண்டு. இல்லை இல்லை இல்லை, திரும்பி என்னங்க? திரும்பி ஒன்று ரெண்டு.
ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஆறு பன்னிரெண்டு.
இது ஆ இது ஆறு ஆறு பன்னிரெண்டு.
தெரியலையே.
சூப்பர் இல்லை? திரும்பி உங்களுக்கு பேக் டு நார்மல். இப்போ கை கொடுங்க, என்ன பாருங்க, அப்படியே பாருங்க. ஸ்லீப், அவ்வளோதான். திரும்பி நாள் கண்ணு கண்ணு மூடு, கண்ணு மூடு. டீப் ஸ்லீப், டீப் ஸ்லீப். அவ்வளோ ரிலாக்ஸ் ஆயிருங்க ஃபுல்லாக. Relax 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 relax. Full body நல்லா ரிலாக்ஸ் ஆகணும். ஷோல்டர்லாம் நல்லா ரிலாக்ஸ் அவுட்டுங்க. வாயெல்லாம் நல்லா ரிலாக்ஸ் அவுட்டு, நல்லா டீப் ஸ்லீப், நல்லா தூங்குங்க. எல்லாத்தையும் மறந்து அப்படியே ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகிறீங்க. உங்கள் ஃபுல் பாடி அப்படியே மிதக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, மிதக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, மிதக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஃபுல் பாடி மிதக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, மிதக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, மிதக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. இதே தூக்கத்தில் இருப்பீங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணுல மூணுங்கிற நம்பர்லாம் ஞாபகம் வந்துருச்சு. நீங்கள் அழகாக சொல்லுவீங்க, தயக்கமே இல்லாமல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுலாம் நல்லா தயக்கமாக சொல்லு, தயக்கமே இல்லாமல் சொல்லுவீங்க, தயக்கமே இல்லாமல் சொல்லுவீங்க, தயக்கமே இல்லாமல் சொல்லுவீங்க. நீங்கள் ஏந்திரிச்சதுக்கப்புறம் உங்கள் பேரை கேட்டால் உங்கள் பேர் உங்கள் வாய் வரலும் வரும், ஆனால் சொல்ல முடியாது. உங்களால் திக்குவீங்க, திணறுவீங்க, ஆனால் உங்களால் சொல்லவே முடியாது, சுத்தமாக சொல்ல முடியாது. உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி யாரோ பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கு அப்படியே நம்ம சம்டைம்ஸ் திணறுவாங்களா, அது மாதிரி திணற போகிறீங்க. இந்த டைம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே திணறுவீங்க, அதுக்கப்புறம் நார்மல் ஆயிரும். ஓகே, இப்போ உங்கள் பேர் உங்கள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு ரொம்ப திணறுவீங்க, ரொம்ப திணறுவீங்க. உங்கள் பேர் உங்கள் வாயிலே வராது, நாக்கு நுனி வரலும் வரும், ஆனால் சொல்ல முடியாது. நாக்கு நுனி வரலும் வரும், ஆனால் சொல்ல முடியாது. கண்ணை திறங்க.
நல்லா தூக்கம் வந்துச்சுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒன்று ரெண்டுலாம் நல்லா எண்ணுவீங்களா? என் பேர் விக்கி. ஆ, இவர் பேர்?
விக்கியா? ஆனந்து.
உங்கள் பேர்?
ஆ முத்து.
உங்கள் பேர் ஏன் ஏன் என்னாச்சு உங்களுக்கு? இப்போ உங்கள் பேர் சொல்லுங்கள் சும்மா அப்படியே.
முத்து
முத்து தானே? சரி, இப்போ இங்கே பாருங்க, டக்குன்னு இப்போ உங்கள் பேர் அப்படி எடுத்தாச்சு. இதான் உங்கள் பேர். தூக்கி போட்டேன், அவ்வளோதான், பறந்து போய் அவ்வளோதான் மேலே போய் மறைஞ்சிருச்சு. உங்கள் பேர் யோசிச்சிங்கன்னா இங்கே தொண்டை வரல நிற்கும், உங்களால் சொல்லவே முடியாது. சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாயெல்லாம் அப்படியே அப்படியே என்ன உங்கள் பேர் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஏதோ பண்ணுது.
ஏதோ பண்ணுதா? சரி, ஓகே, உங்கள் பேர் அப்படியே எடுத்துகிட்டு இப்போ சொல்லுங்கள், ஈஸியாக சொல்லுவீங்க.
முத்து.
முத்து. ஓகே, ரிலாக்ஸாக இருக்கீங்களா?
ஆமாம்.
ஓகே, இப்போ இதே கீழே கூட்டு போய்ட்டு நான் உங்களுக்கு ஸ்லீப்புன்னு சொல்லுவேன், தூங்கினா மட்டும் போதும். ஓகே, that's it. எப்போ ஸ்லீப்புன்னு சொன்னாலும் உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். இப்போ ரிலாக்ஸ் ஸ்டேட்டில் இருக்கீங்க, அதே மாதிரி இருங்க. ஓகே, என்ஜாய் பண்ணீங்களா? என்ஜாய் அதை பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா?
அது என்ஜாய் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருக்கு. நீங்கள் ஒன்னாட்டம் சொல்கிறீங்க, மறந்து போகுது எனக்கு.
மறந்து போயிருது. மேஜிக் பா பார்த்தீங்களா? அது எப்படி இருந்தது?
ஆ நல்லா இருந்துச்சு. அது மாதிரி சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி பார்த்துருக்கீங்களா?
நம்ம கையை எப்படி எடுத்தீங்கன்னு தெரியல எனக்கு.
இந்த மாதிரி விரல் எடுத்ததெல்லாம் எங்கேயுமே பார்த்தது இல்லைல்ல நீங்கள்?
அப்போ
இதை இங்கே வச்சுட்டு இப்படி கழட்டிட்டு இப்படி சேர்க்கறது பார்க்கலையா?
கலத்துங்க.
இது இந்த தெரியுதுல்ல, இப்படி வச்சுட்டு டடக்குன்னு கழட்டிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம்.
ஆ கலத்துனாங்களா?
நீ பார்க்கல?
கலத்துனீங்க. எந்த கை கலத்துனீங்க?
இதே கழட்டலாம்.
உங்களுக்கு புரிஞ்சுச்சு அதான்.